ஓம் சாந்தி. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரம். சுதந்திரம் அப்படின்னா வேறு எந்த ஒரு நாட்டினுடைய அல்லது மனிதருடைய அல்லது ஒரு பொருளினுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறதுன்னு அர்த்தம். உலகத்தில் கூட நிறைய ரெவல்யூஷன்ஸ், அதாவது புரட்சி போர்கள் கூட சுதந்திரம் அடையிறதுக்காக நடந்திருக்கு. உதாரணத்துக்கு யுஎஸ்னுடைய அந்த புரட்சி போர் மூலமாக அது பிரிட்டன்லேருந்து சுதந்திரம் பெற்றது. இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா, சுதந்திரம் அப்படின்னா எனக்கு என்ன ஒரு விருப்பமோ, என்னால் என்ன முடியுமோ, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அது வேறு யாருடைய உதவி இல்லாமல், யாருடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் நானே சுயம் செய்வதற்கான ஒரு தீர்மானத்தை எடுப்பது. சுதந்திரம் அப்படிங்கிற இந்த தெய்வீக குணத்தின் மூலமாக வாழ்க்கையில் ரொம்ப நிறைய வந்து லாபம் நமக்கு வந்து கிடைக்கும். உதாரணமாக இதன் மூலமாக ஒருத்தருடைய பர்சனல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அவங்களுக்குள்ள நிறைய க்ரியேட்டிவிட்டி உருவாகும். மேலும் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முழு பொறுப்பை எடுப்பதற்கும் இந்த குணம் ரொம்ப பயன்படுது. தன்னுடைய கனவுகளை தொடர வைக்குது. ஒருத்தர் தன்னை ஃபிசிக்கலாக, எமோஷ்னலாக, ஃபைனான்ஷியலாக தன்னை முழுமையாக கவனிச்சுக்கிறதுக்கும் இந்த குணம் ரொம்ப உதவி செய்யுது. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இந்த சுதந்திரத்தை தவறாகவும் நிறைய பேர் பயன்படுத்திடுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன், நீங்கள் எதுவும் எனக்கு பண்ண வேணாம், எனக்கு சொல்ல வேணாம் அப்படின்லாம் பேசிடுறாங்க. ஸோ இது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துறதுன்னு அர்த்தம். ஏன்னா மறந்துடுறாங்க, சுதந்திரம் அப்படிங்கிறது ஃப்ரீயாக இருக்கிறது மட்டும் கிடையாது, தன் கூடவே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளையும் அதை சேர்த்து எடுத்துகிட்டு வருது. அப்போ நான் ஃப்ரீயாக மட்டும் இருக்கணும், ஆனால் பொறுப்போடு நான் இருக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ அது தவறான ஒரு விளைவை ஏற்படுத்தி விடுது. உதாரணத்துக்கு நம்ம இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன்ஸ், இதை பயன்படுத்துறதுக்கு வந்து நம்ம சொல்கிறோம், நமக்கு வந்து ஃப்ரீடம், அதாவது ஒரு இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறமா அதுலேயே நான் மூழ்கி இருக்கேன், அதையே திரும்ப திரும்ப நான் நோண்டிக்கிட்டே இருக்கேன், அதை தவறாக நான் வந்து பயன்படுத்திட்டே இருக்கேன்னா அதன் மூலமாக என்னுடைய கண் பார்வை மட்டும் கிடையாது, என்னுடைய திறமை, என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய க்ரியேட்டிவிட்டி, என்னுடைய பிரெயின்லேருந்து எல்லா விதமான விஷயங்கள் பாதிக்கப்படுது, என்னுடைய நேரமும் வேஸ்ட்டாக போகுது. ஸோ இதுதான் தவறாக சுதந்திரத்தை பயன்படுத்துறதுன்னு சொல்கிறோம். ஸோ உண்மையான சுதந்திரத்தை நம்ம யூஸ் பண்ணலாம், உண்மையான முன்னேற்றத்தை அடையலாம், பொறுப்புணர்வோடு நம்ம வாழ்க்கை வாழலாம். ஓம் சாந்தி.